யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவில் மேற்கை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பகவதியம்மா மார்க்கண்டு அவர்கள் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான மாணிக்கம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான மயில்வாகனம் பொன்னம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற மார்க்கண்டு அவர்களின் அன்பு மனைவியும், சாந்தினி, ராஜ்குமார், கோகிலகுமார், உமாலினி, நந்தகுமார், கிருஷ்ணகுமார் ஆகியோரின் அன்பு தாயாரும், கங்கநாதன், ரேவதி, கவிதா, தயாளன், சுபாசினி, சிவானி ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஜெய்சன், சரண்யா, அபிவர்ணா, வாசுதன், ஜனனி, சிவானி, துளசி, தக்ஷணா, சுலோஜன், மயூரி, வர்மன், ஹர்ஷா, தன்யா, மதுராங்கி, மிவியா, ஹாரிஸ் ஆகியோரின் அன்பு பேத்தியும், வைஷாலி, விஹானா, சக்திசா, சயோன் ஆகியோரது அன்பு பூட்டியும், சுந்தரலிங்கம், சிதம்பரநாதன், திலகவதி, காசிநாதன், யோகநாதன், யோகேஸ்வரி, காலம் சென்றவர்களான நாகேஸ்வரி, கமலாம்பிகை ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான மாணிக்கம், பாக்கியம், ராசம்மா ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.